ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Virumbi Unnalam சேனலில் ஒரு சூப்பரான சைடிஷ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் நம்ம 4 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவு கடுகு, 3 பச்சை மிளகாயை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே வந்து நமக்கு கடுகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை மூணும் நல்லா வெடித்து நம்ம வந்து நல்லா வதக்கி எடுக்கும்போது நமக்கு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ 3 பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. வெங்காயத்தை வந்து நல்லா கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வதக்கி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம 1 டீஸ்பூன் அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோஸை கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் வந்து ஒரு 2 தக்காளியை வந்து நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது ரெண்டும் நல்லா வெந்து வதங்கி வர்றதுக்காக நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நமக்கு மூடி போட்டு வேக வைக்கும்போது வெங்காயம் தக்காளியும் ஒன்று சேர்ந்து நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் வந்து மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம 1 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா எல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலாவை நல்லா ஓரளவு வதக்கி விட்டுட்டு இது மசாலா வேகிறதுக்காக நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இல்லை நம்ம தண்ணிலாம் தெளிக்க வேண்டாம். வெங்காயம் தக்காளியில் இருக்க ஈரப்பதத்திலே நமக்கு மசாலா நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை வந்து ஓரளவு நல்லா வதக்கிட்டு நம்ம அப்படியே வந்து மூடி போட்டு வச்சிடலாம். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ்க்கு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மசாலாவும் வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ 6லேருந்து 8 முட்டையை வந்து நம்ம நல்லா வேக வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். முட்டை வேக வைக்கும்போது முட்டைக்கு வந்து உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போ முட்டையை சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். முட்டையை வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிடக்கூடாது. ஒரு முட்டையை வந்து நடுவில் ஹாஃபாக கட் பண்ணிக்கிறங்க. அப்படியே மறுபடியும் ஒரு ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு அப்படியே முட்டையை திருப்பி கட் பண்ணிங்க அப்படின்னா பாதி முட்டை வந்து 4 பீஸாக வரும். அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பீஸ் பீஸாக நல்லாயிருக்கும். இப்போ முட்டையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவு நம்ம மாசித்தூள் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மாசித்தூள் சேர்த்து செய்யும்போது நமக்கு இன்னும் நல்லா ஃப்ளேவராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாசித்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அடுத்து இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துட்டு நம்ம இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ரெசிபி வந்து எல்லா வகையான ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசைக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இதில் வந்து நம்ம மல்லித்தழையும் தூவிக்கலாம். மல்லித்தழை தூவிட்டு நல்லா பெரட்டி விட்டு இறக்கணும் அப்படின்னா நமக்கு சுட சுட சூப்பராக முட்டை மாஸ் ரெடி ஆயிரும். இது வந்து ஆறிடுச்சு அப்படின்னாலும் நமக்கு டேஸ்ட் ஒன்றும் மாறாது, நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு Virumbi Unnalam சேனலை லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.